ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் சென்னை சில்க்ஸில் இருக்கிற நைட்டி கலெக்ஷன் பார்க்குறோம்.
இருக்கிற 175 பார்க்குறோம்.
நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருந்தோம். இதை பற்றி நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வியூ பண்ணியே நான் காட்டியிருக்கேன், ஓவர்லாக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதை கீழே இந்த லிங்க்கை கொடுக்குறேன். இந்த வீடியோ கீழே அந்த லிங்க்கை கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து டைட்டானிக் மாடல், ஜிப் மாடல், உங்களுக்கு boat neck model, mix and match model, அந்த மாதிரி எல்லா மாடல்லையுமே இருக்குது. பியூர் காட்டன் வித் ஓவர்லாக் பேக்கெட்டோடையே உங்களுக்கு வந்து வந்துடுது. எல்லா நைட்டிலையுமே உங்களுக்கு பேக்கெட்டோடையே இருக்குது. வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே எல் சைஸு உங்களுக்கு 175 மட்டும்தான். ஸோ நீங்கள் இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. இமேஜஸ் ஒவ்வொன்றும் வந்து பிரிண்ட் எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்தா கூட பரவாயில்ல, நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுக்க மறந்துடாதீங்க. எல் சைஸ் வந்து ரேராக வந்து ஆன்லைனில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் காமனாக இருக்கும், எல் சைஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதில் நான் வந்து எல்லா கலெக்ஷனும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அப்படியே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும் பாருங்கள். Mix and match, Titanic model, zip model எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேட்டர்ன் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலர் காம்பினேஷனோடு இருக்குன்னு மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருந்தது. ஸோ அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடலாம். தொடர்ந்து இந்த பேஜ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. 175க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலருமே இருக்குது. இந்த ரெட் கலர் பாருங்கள், உங்களுக்கு ப்ளூ கலர் பிரிண்ட் வந்த மாதிரி இருக்குது. டைட்டானிக் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. ஜிப் மாடல் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சேன். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். ஸோ அதே பேட்டர்னில் வேறு கலர் வந்து பார்க்குறோம். லைட் ரெட்டு கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த எல்லோ பாருங்கள், எல்லோ காம்பினேஷனும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வந்து எலாஸ்டிக் மாடல் கொடுத்துருக்காங்கங்க.
ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷனும் காட்டுறேன். இது பாருங்கள், பிளாக் கலரில் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு 175ன்னு கொடுத்துருக்காங்களா? நான் அதுக்கு தாங்க உங்களுக்கு வந்து ரேட்டோடையே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டோட நான் காட்டியிருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட் ஆனதுனால இது மறுபடியும் வந்து புது வீடியோ போட்டிருக்கேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பிரிண்ட் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. சாஃப்டாக இருக்குது. காட்டன் வித் ஓவர்லாக்கோட கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். பாருங்கள், இது ஓவரால் வியூ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த நைட்டி ஜிப் மாடல் தான் உங்களுக்கு. ஜிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கங்க. வித் பேக்கெட்டோடையும் வந்துடுது. ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஜிப் பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வித் பேக்கெட் இருக்குது. இதே கலரில் வரங்காட்டி பேக்கெட் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் பேக்கெட் இருக்குது, நான் செக் பண்ணிட்டேன். இது பாருங்கள், மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சாண்டில் வித் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம பேஜில் போட்டுருவோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன், சூப்பரான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸுங்க. செம்ம சூப்பராக இருக்குது பேட்டர்ன் எல்லாமே. அழகழகான பேட்டர்ன் உங்களுக்கு. இது பாருங்கள், எல் சைஸ் தான் உங்களுக்கு. அது சைஸோடையே காட்டுறேன். இது வந்து ஜிப் மாடலில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னுங்க. இது எல்லாமே ஜிப் மாடலில் தான் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே எல் சைஸ்ன்னு போட்டிருக்கு. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் தெரியணுங்கிறக்காக தான் கொடுத்துருக்கேன். நல்ல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Titanic model mix and match pattern. ஒரு ஸ்கை ப்ளூ கலரு, ராமர் கிரீன் கலரில் நெக் போர்ஷன் கிட்ட உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் வந்துடுது. அடுத்து வந்து ஒரு க்ரீன் கலரு, எல்லோ கலரில் மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் உங்களுக்கு வந்து வந்துடுது. இதில் எது பிடிச்சாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக்கும் பண்ணியிருக்காங்கங்கும் போது இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து வேறு எங்கேயுமே ஆன்லைனில் கிடைக்காதுங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. அழகழகான பேட்டர்ன்ஸு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதில் இருக்கிறது எல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடவே வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ், அழகழகான பேட்டர்னுங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸு, வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸு.
செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது ஒரு நல்ல வந்து ஒரு லைட் வைலட் கலருங்க. வைலட் கலரில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து 175 நைட்டிஸ் தான் காட்டியிருக்கேன். பார்த்துட்டு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிறக்காக தான் இந்த மாதிரி காட்டிகிட்ருக்கேன். இது நல்ல ஒரு லைட் பிங்க் கலரு. இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரே கலரில் கொடுத்துருக்காங்க. இது கீழேயே ஆரஞ்சு கலர் கூட உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே எலாஸ்டிக் மாடல், எல் சைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல் சைஸ்ன்னு. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே வந்து 175 மட்டும்தான். செம சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. இதுவும் 175 மட்டும்தாங்க. இதுவும் 175 தான். ஜிப் மாடலில் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வேணுங்கிற கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறேங்க நான். வேறு என்ன மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். வித் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் இருக்குங்க. பேட்டர்ன் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. Miss பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் டைம் போடணும்னு சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட்டுடலாம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ், நைட்டி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சாரீஸு, ஆஃபர் சாரீஸு எல்லாமே சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லுங்கங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுறதுக்கு thank you. நீங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.